அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். பொதுவாக நம்ம வீட்டில் மீன் வாங்கி மீன் குழம்பு வச்சுட்டாலே மறா நாளைக்கும் அதே குழம்பு வச்சு தான் ஓட்டிடுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்கனால அதுக்கு ஒரு ரைஸ் மட்டும் தான் பண்ண போகிறேன். இதுக்கு குக்கரில் கொஞ்சமாக கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை பீஸ் சேர்த்துக்கலாம். அதையும் போட்டுட்டு நல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த ரைஸுக்கு. கூடவே நான் வந்து பிரியாணி இலை, புதினா, அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் இதையுமே சேர்த்து நல்லா எண்ணெயிலே வணக்கி கொடுக்கும்போது அந்த இலைகள்லாம் நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு அப்படியே இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் தான் அரிசி வச்சுருக்கேன். ஸோ ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் கொஞ்சமாக சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தண்ணி கொதி வந்ததும் ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்து நம்ம வந்து குக்கரை ஃபிட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஃப்ளேவர்ஃபுல்லான வெந்தய சாப்பாடு ரெடி. சும்மாவை சொன்னாங்க அந்த காலத்துலலாம் நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ரைஸை வச்சுட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு ப்ரான்ஸ் ஃப்ரை பண்ணியாச்சு. அவ்வளோதான், நானுமே சாப்பிட போகிறேன். நீங்களுமே இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Bye guys.